அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மிதுன ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களின் ராஜா அப்படின்னு சூரிய பகவானை அழைக்கப்படுவார். இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகக்கூடிய நாள் தமிழ் மாத பிறப்பாக குறிப்பிட்டோம். எந்த வகையில் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி ரிஷப ராசியில சூரிய பகவான் நிலைத்திருக்கக்கூடிய காலம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நாம் வைகாசி மாதமாக எடுத்துக்கொள்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில குரு சுக்கிரனுடன் சூரியன் இணைய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வைகாசியில சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்துல ஆயுளும் செல்வ விருத்தியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் இந்த வைகாசி மாதம் அமையப்பெறுகிறது. இந்த மாதத்துல ஆலயங்கள்ல புனித நீராடல் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் இனிதே கைகூடி வரக்கூடிய யோகமும் உண்டாக பெறும். வைகாசியில முருகப்பெருமான் விசாகன் அப்படிங்கிற அசுரனை அழித்ததால வைகாசி விசாகம் சிறப்புற கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா? இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மிதுன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களை, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு திகழப்போகிறது. குடும்பத்துல இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நீங்க கோபத்தை தவிர்க்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும் காலமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வித முயற்சிகளுமே இந்த வைகாசி மாதத்துல வெற்றி அடைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலத்துல குடும்பத்தினருடன் நீங்க ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தடங்களற்ற வெற்றிகளை பெறுவதற்கு நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் நீங்க நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டியதாகவும் அமைய பெறலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனத்துடன் செயல்பட்டா வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்க பெறுங்க. அதே சமயம் பிறருக்காக பேச போய் அந்த பிரச்சனையில நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க.
அடுத்தவர் பிரச்சனையில எக்காரணத்தை கொண்டும் நீங்க தலையிட வேண்டாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தாங்க தேவையில்லாத பிரச்சனைகள். அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களுடன் சிறு சிறு சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நிம்மதியற்ற வாழ்க்கை அமைந்துவிட்டது அப்படின்னு சில நேரங்கள்ல நீங்க வருத்தப்படவும் செய்வீங்க. அதே சமயம் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போதும் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பணத்தை உங்களிடம் வைத்து கொள்ளாம உங்களுடைய குடும்பத்தாரிடம் கொடுத்து வையுங்க. அப்பதான் தேவையான நேரத்தில் உங்களுக்கு பணம் உதவிகரமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வீண் விரய செலவுகளாக ஆகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் சங்கடங்களை தீர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பிறரை நம்பி நீங்கள் எந்த வித ரகசியங்களையும் சொல்லாதீங்க. ரகசியங்களை சொல்வதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவருடைய பிரச்சனைகளில் தலையிடுவதையும் முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டியது அவசியமாகிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே அனைத்து காரியத்திலையுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறிது நீங்கள் அதிக அளவில் உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடுதலாக முயற்சிகளை எடுத்து நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடின உழைப்பை தரக்கூடிய பட்சத்தில் மட்டுமே உங்களுக்கு வந்து தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலை அமையப்பெறும். உங்களுக்கு ஒரு படி முன்னேற்றமும் இல்லை நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தையோ உங்களால் அடைய முடியும். அதே மாதிரி இது வரைக்கும் உங்களிடம் சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் அனைவருமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விலகி நிற்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய எதிரிகளிடத்துல அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அவர்கள் எப்பொழுது என்ன செய்வாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. சில நேரங்களில் உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அதனால அனைவரிடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒருவர் ஒரு கருத்தை உங்ககிட்ட முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ, இல்லை இந்த இடத்துல நீ பணத்தை முதலீடு செய் அப்படின்னு சொல்றா சொன்னாலோ, இல்லை ஏதேனும் நான் உங்களுக்கு யோசனை பண்றேன் ஆலோசனை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அதை நன்கு தீர ஆலோசித்து பொறுமையாக ஆற போட்டு அதில் ஒரு முடிவை எடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க உங்களுடைய மனைவி கிட்டேயோ அல்லது உங்க குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தையரிடத்துலையோ நீங்க இதற்குரிய ஆலோசனைகளை பெற்று நீங்க அந்த விஷயத்துல இறங்கினால் மட்டுமே உங்களுக்கு சாதகம். அதுல பெரிதளவில் பாதிப்பில்லாம தப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா யாரோ சொல்றாங்க, கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, நண்பர்கள் சொல்றாங்க, உற்றார் உறவினர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு அதை நம்பி நீங்க எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் அதில் உங்களுக்கு பிரச்சனை சூழ்வது அப்படிங்கிறது க நிச்சயமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்ககிட்ட நயவஞ்சகமாக பேசுபவர்களிடமிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருப்பது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மேலும் சிறப்பாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த காலகட்டமாக தாங்க அமையப்பெறும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவுக்கு பணவரவு ஏற்படும். அப்படி இருந்தாலும் கூட எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் கரைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. பெரியவர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தென்படுங்க. சமயோஜித புத்தியுடன் செயலாற்றுவதால் நினைத்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாக பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கூடுதல் உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தக்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. போட்டி தேர்வுக்கு நீங்கள் முயற்சி செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை அப்படின்னு வரும் வந்தீங்க அப்படின்னா வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். நீங்கள் பணிபுரிகிறவர்கள் அப்படின்னாலும் உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை சுமை கூடுதலாகவே இருக்கும். யாரை நம்பியும் உங்களுடைய வேலையை ஒப்படைக்க வேண்டாம். அவங்க வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருவாங்க. அதனால எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளவு நேரமாக இருந்தாலும் உங்களுடைய வேலையை நீங்கள் முடிப்பது தான் சரியாக இருக்கும். அதுதான் பிரச்சனையை வரவிடாமல் தடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை முடித்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் பணி புரிகிறவர்கள் சில சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் திறம்பட செய்து சில சலுகைகளையும் நீங்கள் பெறுவீங்க. அதே மாதிரி இதை தொழிலை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய சொந்த இடத்திற்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ கடையையோ மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசியினருக்கு அமையப்பெறுகிறதுங்க. என்னதான் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்து விஷயத்திலும் கிடைச்சாலும் சரி, சில விஷயங்களை சாதகமற்ற நிலைகள் உருவானாலும் சரி, அனைத்து விஷயத்திலையுமே என்ன நடக்கிறது எதற்காக நடக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் உற்று நோக்கி ஆராய்ந்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக எந்த ஒரு பிரச்சனையையும் எழும்பாமலும் உங்களால் பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு சற்று அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலைக்குரிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதே சமயம் இந்த காலத்தில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகளும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரவு இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுனால செலவுகள் செய்யும் பொழுது கண்ணும் கருத்துமாக செய்வதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகாமல் தவிர்க்க முடியும். திருமண முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பிறரிடம் பேசும் பொழுது கவனமாக பேசுவதன் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளலாம். உடல் நலத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொறுமையை கையாள்வது நல்லது. குறுக்கு வழியில் எதையுமே செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக கவனத்துடன் வேலையை செய்வதன் மூலமாக பாராட்டுக்கள் உத்தியோகத்தில் கிடைக்கப்பெறும் அல்லது பணியிடத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவு ஏற்படாது அப்படின்னாலும் கூட நீங்கள் செலவுகளை சில நேரங்களில் சமாளித்து விடுவீங்க. அதாவது வைகாசி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு இருக்காது. இருப்பினும் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை சமாளித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு விநாயக பெருமானை வழிபட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் வாரந்தோறும் அம்பாளை வழிபட்டு வருவதன் மூலமாக வீட்டில் சுபிக்ஷமும் செல்வ வளமும் பெருகும். அதே போல சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக எதிரிகள் தொல்லை விலகி குடும்பத்தில் சுபிக்ஷமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும்.